ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கன்னி ராசிக்கு வணக்கங்க. கன்னினா யாருங்க? சாதுரியமான பேச்சு, சகல காரியங்களையுமே சாதிக்கும் திறமை, அழகான தேகம், கவர்ச்சிகரமான பார்வை, ஒருத்தவங்கள பார்த்தாவே பார்த்த கணத்தில் அவங்க யார் என்னங்கிறதுல எடை போடுறதுல வல்லவர்கள் இந்த கன்னி ராசிக்காரங்க. ஈஸியாக எடை போட்டுருவாங்க. டேய் நீ எவ்வளோ உருட்டினாலும் தெரியும்டா எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அடுத்தவங்களோட நடவடிக்கையிலேயே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிங்கிறத அக்யூரேட்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆமாம் ஆமாம், அது வேணால் உண்மைதான், ஆனால் எல்லா திறமையும் எங்களுக்கு இருக்குது, நல்ல புத்திசாலிங்க தான், ஆனால் ஏன் நாங்கள் மட்டும் தோற்று போயிட்டே இருக்கோம், ஏன் நாங்கள் எல்லா இடத்துலையும் ஏமாந்துக்கிட்டே இருக்கோம், இதை யார்கிட்ட கேட்குறது? கன்னி ராசிக்காரர்களே எந்த தெய்வத்துக்கிட்ட கேட்குறது? உங்களை பார்த்து நீங்களே கேட்டுக்க வேண்டியதுதான். கண்ணாடி இருக்கா வீட்டில்? கண்மணியாட்ட போய் நின்றுக்கிட்டு இவ்வளவு புத்திசாலியாக ஏப்பா ஏன் நான் இப்படி இருக்கேன், ஏன் ஏமாந்து ஏமாந்து போகிறேன்னு நீங்களே கேட்க வேண்டியதான். காரணம் அதிபதி புதன். அதே புத்திசாலிங்க நீங்கள். நல்லது கடக்க தெரியும், நல்லது கெட்டது தெரியும், எங்கே அடித்தா எங்கே விழுங்கிறது எல்லாமே தெரியும். ஆனால் கொஞ்சம் சோம்பேறித்தனம், நிறைய கேர்லெஸ், இதனால் நிறைய இடங்கள்ல தோற்று போய் நிற்கிறீங்க. என்னன்னா பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம். இது வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? முயல் மாதிரி வேகம் இருக்குது, ஆனால் ஆமையை பார்த்து பழிக்கக்கூடிய கணக்காக, அதாவது எல்லாரும் நமக்கு கீழே தான் அப்படிங்கிற நினப்போடு இருக்கீங்க. ஆனால் உங்கள் கண்ணை கொஞ்சம் தொடச்சிட்டு பாருங்கள், எல்லாரும் ஓடிட்டுருக்காங்க. உங்களுடைய உழைப்பு திறமை எல்லாத்தையும் தூக்கிட்டு நிறைய பேர் ஓடிட்டுருக்காங்க. இதை தெரியாமையே கண்மூடித்தனமாக இருக்கீங்க. அதில் ஒரு மாற்றம் வரணும். அதுக்கு தோதா, அதுக்கு ஊர் ஊன்றுகோலாக இந்த ஜூன் மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? கன்னி ராசியை போட்டிருக்கேன். ஜூன் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் தெரியுமா? காசு, பணம், துட்டு, மணி மணி இப்படி பாடக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையே மாறப்போகுதுங்க. கேட்கவே நல்லா இருக்கே. ஒன்றும் தெளிவாக சொல்லட்டுமாங்க? எப்படின்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் பத்தாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. இந்த காரணமாக தான் கன்னி ராசி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பல பேர் தாய்மை அடைவதற்கான யோகம் இருக்குங்க. போகாத கோயில் இல்லை, பார்க்காத டாக்டர் இல்லை, செய்யாத வைத்தியம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாளாக வருத்தப்பட்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குது. இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் கூட உண்டாகுதுங்க. அடுத்து குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால புதிய உறவுகள்லாம் வந்து சேருங்க. இல்ல வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க போகுது. அடுத்து எட்டாம் இடத்துல சுக்கிரன் போகிறதுனால, அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு ஒரு கருத்து வச்சுருப்பாங்க.
அவங்க ஒரு கருத்து வச்சுருப்பாங்க. இப்படி மாறுபாடு உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய துணை வந்து உங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. அந்த கண்காணிப்பு அப்படிங்கிறது உங்களுக்குள்ள அந்யோன்யத்தை மேம்படுத்தும். நீங்கள் பயப்பட வேண்டாம். இது உத்தியோகத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராசிக்கு அதிபதியான குரு பகவான் பத்தாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. வேலை இல்லாமல் திண்டாடுறவங்களுக்கும் நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி பார்க்குற வேலை வந்து பார்த்திங்கன்னா நொந்து போய் இருக்குமா, இந்த வேலையெல்லாம் ஒரு வேலையா, விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக விட்டுட்டு வேறு வேலைக்கு மாறுங்க. நல்ல வேலை அமையக்கூடிய காலகட்டம், நல்ல சம்பளத்தோடு கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்துக்கு போகிறதுனால அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரங்களா சிறப்பான யோகம் இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. பச்சை மையில கையெழுத்து போற்றலாம். அதே மாதிரி இடமாற்றம், அரசு துறையில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் விரும்பிய இடத்துக்கான இடமாற்றம் கிடைப்பதற்கான யோகம் இருக்குங்க. அதே போல் நீங்கள் விரும்பிய நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். அதாவது நிர்வாக பொறுப்பு உங்களுக்கு வர்றதுங்கிறதே அமோகமான காலகட்டம் தாங்க இது. அடுத்தது தொழில் ரீதியாக பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு குரு பகவான் பத்தாம் இடத்துக்கு அதிபதியோடு சேர்றதுனால சந்தோஷமான காலகட்டமாக இருக்க போகுது. நல்ல வருமானம் உண்டாகுது, புதிய தொடர்புகள் கிடைக்கும், நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தொழிலில் முன்னேறக்கூடிய காலகட்டம். திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு தொழில் வளர்ச்சியும் ஏற்றத்தையும் பெறுவீங்க. இதோட ஆரோக்கியத்தையும் பொறுத்து இருக்குங்க. கன்னி ராசிக்காரங்க பலருக்கு நடுத்தர வயசுக்கு பின்னாடி ஆரோக்கிய குறைபாடு வரும். கடந்த சில வருஷமாகவே நிறைய ஆரோக்கிய குறைபாடுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் சில அறுவை சிகிச்சைகள்லாம் கூட நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இந்த ரத்த அழுத்தம் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனம் வச்சுக்கணுங்க. அடுத்தது மாணவர்கள் படிப்பில் நல்ல பலன்களை பெற போகிறீங்க. டிகிரி முடிச்சுட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் அதுக்கு மேலே அட்மினிஸ்ட்ரேஷன் தொடர்பான துறையை தேர்ந்தெடுக்கிறது, உயர் படிப்பு படிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இதோட குருவோட அனுகிரகம் இருக்கிறதுனால கன்னி ராசி கலைத்துறை நிறைய விஷயத்த பொருளாதாரத்தை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரியான முன்னேற்றம் நிறைந்த காலகட்டமாக இருக்குங்க. குறிப்பாக இந்த ஜூன் மாதம் ஆரம்பிக்கும் போதே செவ்வாய் வந்து லாபத்தில் அமர்ந்திருக்கிறதுனால சனி பகவான் பார்க்கறதுனால இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதோட பெரிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு வந்து சேரும். அடுத்து கலைஞர்களாக இருக்கீங்க அப்படின்னா, அரசியல் தலைவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க, அது நல்லது. உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை மற்றவங்க தட்டி பறிக்கிறதுக்குமே நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. இதனால் கடுமையாக முயற்சி பண்ணி ஜெயிக்க வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் வந்து இருக்குங்க.
அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான வாய்ப்புகள்லாம் வந்து சேரும். ஒன்பதாம் இடத்துல சூரியன் வந்து அமர்றதுனால ரொம்பவே நன்மையான யோகம், கட்சி மாறக்கூடிய அமைப்பில் இருக்குது. குறிப்பாக பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதோடு இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதிர்கோள் அகலுது, பகை விலகுது, எதிலுமே வெற்றி கிடைக்குதுங்க. தன்னம்பிக்கை அதிகமாகுது. தகராறுலாம் வழக்கில் கூட உங்களுக்கு சாதகமான போக்கு வந்து காணப்படுதுங்க. நன்மை எது தீமை எதுன்னு சொல்லி கவலைப்படாமல் எதையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் எல்லாமே குறையும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய எண்ணம் படியே எல்லாமே நடக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது. உங்களோட செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய தடை விலகுது. பண வரத்து வந்து கூடுதுங்க. தொழிலை விரிவாக்கம் செய்ய போகிறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் மாறி சமூகமான நிலையெல்லாம் உண்டாகுது. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த இடைவெளி குறையுது. வீட்டில் சுபகாரியங்கள் வந்து நடக்குங்க. திருமண முயற்சிகள் கைகூடி வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் சாதக பாதகங்களை பற்றி கவலைப்படாமல் எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. எதிர்ப்புகள் விலகுது. ஒரு எந்த ஒரு இதுலேயும் எதிரிகள்லாம் வந்து தலை தெறிக்க ஓடுவாங்க. குறிப்பாக த கலைத்துறையில் இருக்கவங்க வந்து பேச்சு சௌகரியத்தினால காரியங்களை சாதிக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்குங்க. அதே மாதிரி அலைச்சல் குறையுது. பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வீண் வாக்குவாதங்களில் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்க எதிர்பார்த்த காரியங்கள் வந்து இங்கே தங்கு தடை இல்லாமல் முடியுதுங்க. பகையை வச்சுக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. இதோட நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். மன அழுத்தங்கள் குறைய ஆரம்பிச்சிடும். மன உறுதிகள் வந்து அதிகமாகுது. மாணவர்களுக்கு போட்டிகள் குறையுங்க. எதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும். கல்வியிலும் முன்னேற்றம் ஏற்படுது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த மாதத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்த்துட்டோம். இப்போ கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதம் முன்னேற்ற பாதையில் நடை போட்டு வரக்கூடிய உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக பிறந்திருக்குங்க. கடந்த மாதம் இருந்துக்கக்கூடிய நெருக்கடியிலிருந்து கூட இந்த மாதம் இல்லாமல் போகும். இதில் அந்நியர்களால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வருது. அரசு வழியில இருந்த சங்கடங்கள் விலகுதுங்க. மனசில் ஒரு வித அச்சம் பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது பெருசாக உங்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பையுமே கொடுக்காது. பயம் இருந்தாலும் பாதிப்பு இல்லாமல் நன்மைகள் தான் அதிகமாகும். அதே மாதிரி கன்னி ராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும், கன்னி ராசி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எந்த ஒரு தொ இருந்த தொல்லைகளில் விளங்குது. அடுத்தது வந்து சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. இதனால் ஷேர் மார்க்கெட் மற்றும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இது போன்ற விவகாரங்களில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். அதனால் எதை செய்கிறதுனாலும் கவனமாக செய்யுங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது வந்து லாபத்தை வழங்க முடியாமல் போகுது. இருந்தாலுமே ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தன்னோட பார்வையினால் நன்மையை வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. எதிரிகளால் உங்களுக்கு ஏற்படுற இந்த தொல்லைகள் எல்லாமே விலக போகுது. புதிய செத்து சோ சொத்து சேர்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அமையுதுங்க. அவரோட பார்வையிலிருந்து நீங்கள் க தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்களை தான் கொடுப்பாரு. நீங்கள் இழந்த இழப்புகளை சரி கட்ட போகிறீங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உருவாகுது. பொருளாதார நெருக்கடிகள் நீங்க போகுதுங்க. சூரியன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனால வீண் செலவுகளெல்லாம் வந்து கட்டுப்படுத்துகிறாரு. அதே மாதிரி சிறு வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது யோகமான மாதங்க. அதே போல் வயசானவங்களுக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நோய்கள் எல்லாம் விலக ஆரம்பிக்கும். ஆரோக்கியம் சீராகும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனுதினமும் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகும். சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம். அறிவாற்றலும் துணிச்சலாக செயல்பட்டு முன்னேற்றமும் அடையக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதம் தாங்க. செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணி அவரே நீச்சமடைகிறதுனால உங்களுக்கு வழங்க வேண்டிய பலன்கள் வந்து வழங்க முடியாமல் போகிறாரு. அதே நேரத்தில் ரணரூண யோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனுவும் சனியும் ராகுவையும் போட்டி போட்டு உங்களுக்கு உயர்வை கொடுக்குறாங்க. இனி உங்களுக்கு இருந்த எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீங்கள் வெளியே வர போகிறீங்க. இந்த நாட்களில் உங்கள் நல்ல காரியங்களை தொடங்குறது ரொம்பவே நல்லதுங்க. கன்னி ராசிக்காரர்களுடைய கள்ளம் கபடம் இல்லாத வெண்மையான மனசுக்கு இந்த மாதம் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்குங்க. நீடித்த செல்வமும் நிலைத்த புகழும் பெற்று வாழ்க வளமுடன். செயல்படலாமா இல்லை வேண்டாமான்னு அதை நினச்சி முழுமையட அடையக்கூடியவங்க தான் இவங்க. இவங்க வந்து ஒரு இலக்கை முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. எவ்வளவு கஷ்டம் வேணால் வரட்டும், அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிறப்ப வந்தாலும் கொஞ்சம் கூட பிசிறு தட்டாமல் முன்ன நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. அதே போல் பேச்சில் கொஞ்சம் காரசாரமாக பேசினா கூட இவங்களுடைய இதயம்ங்கிறது ஈரம் கொண்டிருக்கும். இலகன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஆனால் இவங்க அந்த மென்மையை வெளிக்காட்டுறது வந்து தயங்குவாங்க. காரணம் கேட்டிங்க அப்படின்னா நிறைய பேர்கிட்ட ஏமாந்தாச்சு, இனியும் ஏமாற தயாராக இல்லை, இப்படியே நான் சொல்லிட்டு இருக்கு ஒரு மாஸ்க் மாதிரி தான். அந்த பேச்சில் வந்து ஒரு மாதிரி திமிராவும் ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் எடுத்து பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் பேசினா போதுங்க, அதை வந்து அப்படியே கழட்டி வச்சுருவாங்க. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மென்மையான உள்ளங்களுக்கு சொந்தக்காரங்க. ஈவு இரக்கத்துக்கு இவங்களுடைய பெயரை நீங்கள் தாராளமாக எழுதலாங்க. யார் என்னான்னு தெரியலனா கூட உதவி செய்கிற வள்ளல்கள்னே சொல்லலாம். இப்பேற்பட்ட குணநலன்களை கொண்ட கன்னி ராசி கண்ணீர் வடிக்கிறது ஏங்க? யார்கிட்ட போய் கேட்க? எந்த தெய்வம் எங்களுக்கு பதில் சொல்லும்? உங்களுடைய குமரல் இதுவாக தாங்க இருக்கும். சுற்றி வளைச்சு பார்த்தா எல்லா தப்புக்கும் காரணம் நானாகவே இருக்கேன். கன்னிராசி உணருது இதுதான். ஏன்னா நான் இடம் கொடுத்ததுனால தானே அவன் என்னை ஏமாத்துறான், நான் இடம் கொடுத்ததுனால தானே அவன் எனக்கு அதை செய்யாமல் போயிட்டான், நான் இடம் கொடுத்ததுனால தானே இந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்படி தன்னுடைய வாழ்க்கையே தரைமட்டமாகிறதுக்கு காரணமாக சொல்லிட்டு கூட நிறைய விஷயங்களை உணர்ந்து வலியால் துடிச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு யார் பதில் சொல்வா யோசிக்கிறீங்க. ஸோ அந்த கஷ்ட காலங்களுக்கு கஷ்டங்களுக்கு பதில் சொல்ல சனீஸ்வர பகவானே உங்களுக்கு அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு. ஸோ பட்ட கஷ்டத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், சரி பண்ணிக்கோ, இப்போ அதிர்ஷ்ட புதையலுக்கா உனக்கு வந்து சாவியை உன் கையில் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வர்றாரு. இப்போ அதை நீங்கள் வந்து எப்படி பயன்படுத்துகிறீங்க? எல்லாம் உங்களுக்கு மாற்றம் வருதில்லை, மாறாமல் இருக்கிறதும் அது என்ன ஏதுங்கிறத நம்ம இப்போ வந்து தெளிவாக பார்க்கலாம். நிஜமாவாமா? ஏங்க நிஜமாவே சனீஸ்வர பகவான் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க போகிறாரா? அட ஆமாங்க, கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. தலைப்பை பார்த்துருப்பீங்க, நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு உங்களை வீட்டை விட்டு வெளியே துரத்தக்கூடிய உறவுகள் வந்து வரப்போகுது. அப்படி நீங்கள் நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு முன்னாடி கன்னி ராசிக்காரர்களே உங்களை காப்பாற்ற நினைக்கிறாரு சனீஸ்வர பகவான். ஸோ இவரை வணங்கி இந்த பதிவை நம்ம தொடங்கலாம். சனி பகவான் இந்த வக்ர பயிற்சிங்கிறது ராஜாதி ராஜ வாழ்க்கையும் மகா பொற்காலத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. குறிப்பாக இவரால் இனி உங்கள் வாழ்க்கையில் சுப பலன்கள் கிடைக்க போகுது. அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக நிதி ரீதியாக, வணிக ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. ஒட்டு மொத்தமாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பயணங்கள் கூட உங்களுக்கு பண பலன்களை கொடுக்க போகுதுங்க. கொஞ்ச தூரம் போயிட்டு வரலான்னு போவீங்க, அங்கே கூட ஏதாவது ஒரு வகையில் பண வரவு இருக்கும், நிதி நிலை வலுவாக இருக்கும், ஆசைப்படுறதெல்லாம் வாங்க போகிறீங்க, குடும்பத்தில் இருக்கிறவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய போகிறீங்க, குடும்பத்தோட சந்தோஷத்தை அதிகப்படுத்த போகிறீங்க. அதே போல் பண வரவு அப்படிங்கிறது பண வழிகளில் உங்களை வந்து சேரப்போகுது. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுது, உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். அதே போல் எதிரிகள் உங்களை வந்து வீழ்த்தணும், உங்களுக்கு தீங்கு செய்யணும்னு நினச்சா கூட முடியாத அளவுக்கு இந்த சனி பகவான் உங்களை பாதுகாத்து நிற்கிறாரு. அதாவது ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து கெட்டது செய்யணும்னு ஒருத்தவங்க வர்றாங்க, கல்லை எடுத்துகிட்டு உங்கள் தலையை உடைக்கணும்னு வர்றாங்க, அங்கேருந்து தூக்கி போடுறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் வந்து ஒரு மாங்காய் பழமே காய்ச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மாங்காவோ தேங்காவோ ஏதோ ஒன்றுங்க, உங்கள் மேலே பட வேண்டிய கல் அந்த மரத்து மேலே பட்டு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வரை வகையில் தேங்காவோ மாங்காவோ கீழே விழும். புரியுதுங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு ஒருத்தவங்க தீங்கு செஞ்சால் கூட அது வந்து உங்களுக்கு நல்லதாக நடக்கும். அந்த மாதிரி மாறப்போகுது. விஷமே கொடுத்தாலும் அது வந்து உங்களுக்கு அமிர்தமாக மாறுங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாங்க.
ஏன்னா திருடங்களில் சாவி கொடுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய சனீஸ்வர பகவான் பாதுகாத்து நிற்கிறப்ப, டே யாராச்சும் உன் மேலே கையை வச்சா கையை உடச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிற்கிறாரு. இது மட்டும் இல்லைங்க, ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து அரசியல் துறையில் ஏதாவது இருக்கீங்கன்னா உங்ககிட்ட ஆளும் கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்குங்க. இதை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் அரசியல் துறையில் என்னென்ன சாதிக்கணுமோ எல்லாத்தையும் சாதிச்சிடலாம். ஒட்டுமொத்தமாக அரசியலில் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கணும்னு சொன்னவங்க கூட இப்போ வந்து வருமானத்தில் அதிகமாக சேர்த்துக்கலாம். சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் உத்தியோக பணிகளில் இருக்கீங்க, உயர் அதிகாரிகள் கிட்ட உதவி கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குழந்தையுடைய ஆரோக்கியம் வந்து மேம்படுங்க. வெற்றி கிடைக்க போகுது. இந்த பொது தேர்வு போட்டி, இந்த போட்டித் தேர்வுகள், இந்த அரசாங்க தேர்வுகள், இதுக்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தால் கூட முயற்சி பண்ணுங்கள். கட்டாயம் இந்த வருஷத்தில் அரசாங்க உத்தியோகம் வந்து நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதோட தொழில் ரீதியாக நல்ல வெற்றியை பார்ப்பீங்க. உங்களுக்கு மதிப்பு மரியாதை இந்த சமுதாயத்தில் அதிகமாகும். கூட்டு தொழில் செய்கிறவங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்க பெறுவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் வந்து அதிகமாகுதுங்க. ஸோ ஒட்டு மொத்தமாக சனீஸ்வர பகவான் வந்து இந்த சனி வக்ர காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கஷ்டத்துக்குமே தீர்வு கொடுக்குறாரு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சனி பகவான் தரக்கூடிய பலன்களில் பொதுவாக கொஞ்சம் பார்த்துருக்கோம். இப்போ விரிவாக அவர் தரக்கூடிய பதினஞ்சு பலன்களை குறிப்பிட்டு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இவர் ஆரோக்கியத்தில் இருக்க குறைகளை நீக்கி வைக்கிறாரு. விபத்துகள் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நிலையில் பாதிப்பை கொடுக்குறாரு. படுத்த படுக்கையாக இருந்தால் கூட சரிங்க, எழுந்து நடமாட வைக்கிறாரு. அடுத்து ரெண்டாவது, குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியே சொல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த கன்னி ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கஷ்டத்தை அனுபவிக்கிறது இது ரொம்ப முக்கியமான காரணம். இது வந்து இல்லைன்னு நீங்கள் மறுக்கவே முடியாது. எல்லாத்தையும் சொல்லிடுறது, தெரிஞ்சவங்க வேலை பார்க்குறவங்க அது இதுன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த பழக்கத்தை ஸ்டாப் பண்ணிடுங்க. அதே வாழ்க்கை துறையில் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் வாழ்க்கை துறையோட துணையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் சேர்த்துக்கோங்க. ஆண்களோ இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதாவது கணவர் வகையில் சொல்கிற, மனைவி வகையில் சொல்கிற, அவங்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை வச்சுக்கோங்க. உடன்பிறப்புகள் அவங்களோட கடன் பற்றிகளும் தலைவலியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க செலவு பண்ணாமல் கடன் வாங்கி செலவு பண்ணலாமா அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட செலவு கடன் வாங்கி செலவு பண்ணிங்கன்னா அதில் ஒரு பிரச்சனையாக நீங்கள் கண்டிப்பாக மாட்டிக்குவீங்க. யோசித்து செலவு பண்ணுங்கள். அடுத்தது நாலாவது, சிக்கல்கள் சரியாகுங்க. ஏதாவது இருந்தாலும் சரி கவனமாக இருந்துட்டால் போதும். பிள்ளைகள் வந்து பொறுப்பாக நடந்துக்குவாங்க. உத்தியோகம் வியாபாரத்தை பொறுத்து குடும்ப வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், நல்ல லாபத்தை கொடுக்கும். என்ன கொஞ்சம் மனப்போராட்டம் இருக்குங்க.
தனவிருத்தி கொடுக்குறாரு. அடுத்தது நம்ம கையில் பணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பர செலவு மட்டும் பண்ணிடாதீங்க. பொருளாதாரத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள், நகை நட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அடுத்தது அதில் கவனமாக இருங்க. அடுத்தது ஆறாவது, சொந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நைட்டு பயணங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. பிரபலங்கள், வேறு மொழி பேசுகிறவங்க அவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எதுலேயுமே அலட்சியம் வேண்டாம். ஏதாவது வந்து முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து சூதானமாக முடிச்சுக்கோங்க. அதே போல் சட்டத்துக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடியும் யோசித்து செய்யுங்க. கரெக்டாக இருக்கான்னு பார்த்து பண்ணிக்கோங்க. அடுத்தது இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் உடல் நலங்களில் கவனம் வச்சுக்கோங்க. க உடலில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அவங்க கூட சேர்ந்து, கூட வேலை பார்க்குறவங்க கூட சேர்ந்து எந்த ஒரு தப்பும் பண்ணிடாதீங்க. பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. வேலை பளு வந்து அதிகமாக இருக்கும். வேலையில் மட்டும் கவனமாக உத்தரவை வந்து செலுத்திக்கோங்க. பராமரிப்பு செலவு, அடுத்தது உங்கள் வீட்டோட பராமரிப்பு செலவு வந்து அதிகமாகும். அது அண்டை.